சொல்ல முடியாதுட்டாங்க. எனக்கு கேட்கிற கேள்விக்கு எனக்கு என்ன தெரியும், சொல்ல முடியல. அவங்க போனாங்க, தொழுவ வச்சாங்க. அது ஒரு நோக்கத்துக்கு இறைவனா அழைத்து செல்லப்பட்டு இருக்கிறாங்க. போகும்போது ஒண்ணு ஒண்ணு எண்ணிக்கிட்டு என்ன செய்யல, அந்த பைத்துல் முகத்தஸுடைய வீதி எப்படி இருந்துச்சு, அந்த வாசல் எப்படி இருக்கும், அந்த வாசல்ல வந்து எத்தனை ரெட்டை கதவா ஒத்த கதவா, கதவுக்கும் இந்த அறைக்கும் அவ்வளவு உயரம், இதெல்லாம் ஒரு ஆள் எண்ணிட்டு இருப்பாரு. இதெல்லாம் எண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க அதை கேட்கிறாங்க. அப்ப இன்னொரு ரிவாயத்துல புகாரில வரக்கூடிய இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னா, அவர்கள் என்னை கேட்க ஆரம்பித்த உடனேயே அந்த பைத்துல் முகத்தஸை என் கண் முன்னே அல்லாஹ் நிறுத்தி விட்டான். அவங்க கேட்க கேட்க அதை பார்த்து தான் சொன்னேன், ஏற்கனவே பார்த்த வச்சு சொல்லல, ஏற்கனவே அப்படி பார்க்கல. இவங்க கேட்கிற விஷயங்கள் ஏற்கனவே பார்க்கல, தூணையும் சவத்தையும் கலரையும் பார்க்கல. எப்ப இவங்க கேட்கறதுனால சொல்லணும்ல, அதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பைத்துல் முகத்தஸை கொண்டு வந்து என் முன்னாடி நிறுத்தினான். அதை பார்த்து பார்த்து தூணு எத்தனை 18ன்னு கரெக்டா சொல்றாங்க. 18ன்னு சொன்னு வரல, அப்படி கேட்டதுக்கெல்லாம் சொன்னேங்கிறாங்க. அப்ப என்னென்னமோ கேட்டிருக்கிறாங்க, என்னென்ன கேட்டதுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, என்னென்ன கேட்டாங்கன்னு வரல. அந்த பைத்துல் முகத்தஸை பற்றியும் அந்த ஊரை பற்றியும் அந்த ஊருடைய அமைப்பு எப்படி, எத்தனை தெரு இருக்குது, அப்படி இப்படிங்கிற மாதிரி பல செய்திகளை கேட்கறாங்க. கேட்டதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையில அல்லாஹ் வந்து அதை என் முன்னாடி நிறுத்தி இருந்தான். அதை பார்த்து நான் ஒவ்வொன்றாக அறிவித்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வந்து அந்த நிகழ்ச்சியை வர்ணிக்கும் பொழுது கிண்டலா நினைச்சா கூட இப்ப எல்லாம் மாறிடும்ல. என்னடா பைத்துல் முகத்தஸுக்கு போகாத ஒருத்தர், அந்த ஊர் பக்கமே தலை வைக்காத ஒருத்தர், இவ்வளவு கரெக்டா திடீர்னு இப்படித்தான் கேட்க போறோம்னு தெரிஞ்சாலாவது தயார் பண்ணிட்டு வரலாம். என்ன கேட்கணும்னு தெரியாது. திடீர்னு சொல்றா, திடீர்னு கேள்வி கேட்கிறோம், சும்மா விரல் நுனியில தகவலை வச்சுக்கிட்டு பதில் சொல்றாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவங்க உண்மையை ஒத்துக்கிறணும். ஆனா என்ன ரிசல்ட் நடந்துச்சு தெரியுமா? இந்த மேராஜ் சம்பவத்தை இவ்வளவு சான்றோட பார்க்காத பைத்துல் முகத்தஸை வர்ணித்து காட்டி இது நான் சொல்லுவது உண்மைதான், எனக்கு எப்படி சொல்ல முடியும், நீ கேட்கிற ஒவ்வொன்றையும் நான் கரெக்டா சொல்றேனே அப்படின்னு நிரூபிச்சு காட்டின பிறகு என்ன ரிசல்ட் கேட்டா, அவ்வளவு சிரமப்பட்டு உண்டாக்கியவர்களில் பல பேர் தங்கள் மார்க்கத்தை விட்டு திரும்பி போயிட்டாங்க. இதுக்கு பிறகு என்ன ரிசல்ட் நடக்குதுன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உண்டாக்குனவர்கள்ல நிறைய பேர் நினைஞ்சிட்டாங்க, திரும்பி பழைய வழிக்கே போயிட்டாங்க. எதனால போனாங்க? ஒரு அளவுக்கு அவங்க நம்ப தயாரா இருந்தாங்க. இது வந்து அளவுக்கு மீறினது என்று அவங்க கருதுனாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஓவரா தெரியுது, இது எப்படி ஒரு ராத்திரில இங்க நாங்க எப்படி நம்புறது, கொஞ்சமா அறிவு இருந்தா நம்ப முடியுமா? அதுக்கு தகுந்த மாதிரி தூபம் போடுறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. தூபம் போட்டு விடுறது, இது நடக்குமாயா, ஏற்கனவே சொன்ன கேட்டியலா, பைத்தியம் பைத்தியம்னு ஒன்றும் நம்ப மாட்டேன்ட்டீங்க, வைத்தியத்தில் இருந்தாலும் ஓடுறதாயா, அதனால கெட்டவர்னு சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இவங்க ஒன்னும் ஃப்ராடு பேர் வலிங்க அப்படின்னு சொல்லி ஆட்களை இருக்க இயலாது. ஏன்னாட்டா அந்த 40 வருஷத்து பரிசுத்த வாழ்க்கை கண்ணு முன்னாடி நிக்குது.
அந்த நேர்மை, நாணயம், ஒழுக்கம், பொம்பளை கைப்பிடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்லி இந்த மார்க்கத்திலிருந்து மக்களை திருப்ப முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி அவங்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய நல்ல பண்பாடு, பழக்க வழக்கம் எதையுமே குறை சொல்லி இழுக்க முடியாது. அப்ப இட்டு கட்டுறாருன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. என்னையா அவரை போய் இட்டு கட்டுற, பொய்யே சொல்ல தெரியாது, பொய்யுண்டா என்னன்னு தெரியாம அவர் நம்மளோட வளர்ந்தாரு, அவர் போய் பொய் சொல்றாருங்கிற அதெல்லாம் மறுத்துட்டாங்க. எது ஒண்ணு எடுபட்டுச்சு தெரியுமா? இந்த லூசுன்னு சொன்ன மட்டும் எடுபட்டுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, நல்ல ஆள் தான்ப்பா, சேஞ்ச் ஆகி உளர்றாரு, வேணும்னு நம்மள அவர் கெடுக்கல, நல்ல மனுஷன் தான். லூசுன்னு சொல்லல, நல்ல மனுஷங்கிறதுக்கு கேடு இல்ல. நல்ல மனுஷன் லூசா போலாம்ல, லூசா போனதுனால பைத்தியமா போனதுனால நல்ல மனிதன் என்ற அந்த இமேஜுக்கு பாதிப்பு வராது. நல்ல ஒரு மனிதன் பைத்தியம் முடிச்சு போயிடலாம். அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க தெரியுமில, முகமது நல்ல ஆள்பா, பொய்யெல்லாம் சொல்லல, அவரு சேஞ்ச் ஆகி போய் உளர்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. அவர் சொல்லக்கூடியதெல்லாம் உளறல். நாங்க அந்த உளறலை சுட்டி காட்டணும், உங்களுக்கு விளங்கல. இப்ப உங்களுக்கே விளங்குற மாதிரி உளறிட்டார். இப்ப சொன்னார், இன்னைக்கு ராத்திரி போயிட்டு வந்தேங்கிறார் பாருங்க, இதுல நல்லா அவர் நிரூபிச்சுட்டார் அப்படின்னு சொன்ன உடனே இது எடுபட்டுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி எந்த பிரச்சாரமும் எடுபடல, இது எடுபட்டுச்சு. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வமா ஜஅல்னா அர்-ருயா, சூரத்துல் இஸ்ராவுல இந்த பனி சுப்ஹானல்லதி அஸ்ரான் இந்த மேராஜை பத்தி அல்லாஹ் சொல்றானே, அந்த சூறாவுலே அல்லாஹ் சொல்றான், வமா ஜஅல்னா ருயல்லத்தி அரைனாக்க இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ். நபியே, உமக்கு அந்த காட்சியை காட்டினோமே, அந்த காட்சி எதற்கு காட்டினோம் என்று சொன்னால் இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், மனிதர்களை சோதித்து அறிவதற்காகத்தான் காட்டினோம். இதை காட்டினது பெரிய உங்களுக்கு தரஜாவை தர்றதுக்காகலாம் காட்டல. இந்த காட்சிகளை காட்டினது எதுக்கு தெரியுமா? அல்லாஹ் நினைத்தால் எதுவும் முடியும் என்று நம்புறோம் எத்தனை பேர். அல்லாஹ்வுக்கு கூட நமக்கு முடிகிறது தான் முடியும், நமக்கு எது சாத்தியமோ அதுதான் அல்லாஹ்வுக்கு சாத்தியம் என்று நினைக்கிறோம் எத்தனை பேர். இதை பில்டர் பண்ணி எடுக்கணும். அந்த காலி சடையெல்லாம் ஓடட்டும், அரைகுறையா நம்புனவங்களாம் ஓடட்டும்னு தான் நான் இதை செஞ்சேங்கிறான். அல்லாஹ் எதுக்கு இதை செஞ்சோம்னு சொன்னா, அல்லாஹ்வை நம்புறதா இருந்தா அப்படி நம்பணுங்க. அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய ரசூல் தூதர்னு நம்புறதா இருந்தா அவர்கிட்ட பொய்யே வராது அப்படின்னு அந்த அளவுக்கு என்ன செய்யணும், உறுதியாக நம்பணும். அப்படி நம்புறவர்களாக இருந்தால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து பின்னாடி வைக்க மாட்டாங்க. அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க உங்களை ஏத்துக்கிட்ட பிறகு அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட தூதர் சொன்னா எல்லாத்தையும் ஏத்தனா அவனு எவன் சொன்னாலும் ஏத்துக்கிற தேவையில்லை. ஒருவரை அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொண்டோமையானால் அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட தூதர் வந்து பொய் சொல்லக்கூடாது. பொய்யர் அல்லாஹ் தூதரை தேர்ந்தெடுக்க மாட்டான். அப்ப நீங்க சொல்லும்போது நாங்க ஏத்தனை ஆகணும்னு போயிட்டா அவன் உறுதியா இருக்கிறான்னு அர்த்தம். அவன் என்ன செய்யறான், இது எப்படிங்க நடக்கும், இதெல்லாம் ஜாத்தியப்படுமாங்க, இதெல்லாம் நடந்திருக்குமாங்க, என்ன ஒரு அளவு வேணாமாங்கன்னா அவன் சரியில்லைன்னு அர்த்தம். இப்ப இவனை மாதிரி ஆட்களை இழுத்துக்கிட்டு போய் நாளைக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்க வேண்டியிருக்கு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 13 வருஷ காலம் உருவாக்குறாங்களே, இந்த மக்கள் தான் பேசிக்கு. இந்த மக்களை வச்சு தான் மதீனாவுக்கு போய் ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி உலகத்தை எல்லாம் கைக்குள்ள கொண்டு வந்து அந்த முகமதுன்னு பேரை கேட்ட உடனே உலகமெல்லாம் நடுநடுங்கக்கூடிய ஒரு ஆட்சியை, அல்லாஹ்வுடைய ஆட்சி நிலைநாட்டுறாங்களே, அதுக்கு தகுதியானவர்களாகத்தான் இழுத்துக்கிட்டு போகணும். இந்த மாதிரி பாதி நம்பிக்கை உள்ளவங்க இழுத்துக்கிட்டு போய் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? ஒவ்வொரு இடத்துலையும் ஃபில்டர் பண்ணிட்டே வருவான். அதாவது கொஞ்சம் கூட்டம் சேரும், சேர்ந்த உடனே கூட்டத்தை பார்த்து கொஞ்சம் பேர் ஜாலிக்காக சேருவான். இப்ப Thowheedh நீங்க எடுத்துக்கிறீங்களேன், Thowheedhங்கிறது அதை விளங்கி அந்த ஓரிரைக்குள்ளதான் சரி அப்படின்னு ஆதாரத்தின் அடிப்படையில் விளங்கி கொள்பவர்களும் இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? இது ஒரு மாடர்னா இருக்குல்ல, மத்ததுல இருந்து ஒரு புதுசா ஏதாவது செய்யணும். சில பேருக்கு அப்படி ஒரு கிறுக்குத்தனம் இருக்குது, ஏதாச்சும் ஒரு புதுசா ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கணும். அது ஹக்கு பாத்திரம்லாம் பாக்குறது இல்ல. இது கொஞ்ச நாளைக்கு பழகணும்னு இது கொஞ்சம் பழசு மாதிரி போயிடும். இதுக்கு மேல ஏதாச்சும் ஒரு புதுசா இருக்கான்னு இன்னொரு கிறுக்குத்தனம் பண்ணுவாங்க. அந்த கிறுக்குத்தனம் முடிஞ்சு அதுலயும் நிக்காது, இன்னொரு கிறுக்குத்தனம் பண்ணணும். இப்படியே ஏதாச்சும் ஒரு புதுசு புதுசா கிறுக்குத்தனம் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கு வந்தது எத்தனை பேரு, இது கரெக்டா விளங்கி வந்த எத்தனை பேரு இருக்கத்தானே செய்யுது. இப்படி எல்லாம் நம்ம பாக்குறோம். சில பேர் இந்த Thowheedhன்னு வருவாங்க. என்னத்துக்கு வருவாங்கன்னா காசு மிச்சம்னு வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. இந்த Thowheedhல வேணும்னா மௌலுது இல்ல, கத்தம் பாத்தியா இல்ல, தாயத்து இல்ல, கருமாதி கிடையாது, மூணாம் பாத்தியா கிடையாது, ஏழாம் பாத்தியா கிடையாது, காசு மிச்சமாகுது, அதனால இதுல இருந்துக்குருவோம், அதுல வந்து நிறைய செலவாகுது அப்படிங்கிறவங்க வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. அல்லது ஆம்பளை பிள்ளை இருக்கிற வரைக்கும் Thowheedhல எதிராக இருப்பாங்க. பொம்பளை பிள்ளை கல்யாணம் கொடுக்க வேண்டிய நேரம் வரும். இங்கிட்டு பக்கம் சேர்ந்துட்டா ஏதாவது வரதட்சணை இல்லாம ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும், அங்கிட்டு இருந்தா டவுரி கேட்பாங்க, ஆம்பளைக்கு வாங்குறது வாங்கி போட்டோம், பொம்பளை பிள்ளை இருக்குது இப்ப அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்க? இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி 4 பேர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி வந்தவங்க இருப்பாங்க. இப்படி எல்லா நோக்கத்தில் உள்ளவங்களும் இருப்பாங்க. இது நமக்கு வடிகட்டலாம் எடுக்க முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட அல்லாஹ் வடிகட்டினதை அவங்க உண்டாக்கக்கூடிய அந்த வருங்காலத்துல உண்டாக்கக்கூடிய ஒரு ஆட்சி அமைப்புக்கு இவங்க எல்லாம் அடித்தளங்களாக தூண்களாக திகழக்கூடியவங்க. இன்றைக்கு வந்து இப்படி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுன்னு வைங்களேன், ரசூலுல்லாவுக்கு அடுத்து இந்த இதுல போனார்ல ஒரு ஆளு, அதுல ஒரு ஆள் கலிப்பா வந்தா வந்திருக்கலாம். அதாவது ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அன்னைக்கு விரட்டி விடலன்னா இந்த ஆளு அதுக்கு தகுந்த மாதிரி நேக்கா காய் நகர்த்தி ரசூலுல்லாவுக்கு பின்னாடி ஆட்சி பொறுப்புல கூட இந்த போனாங்கல்ல, இதுல ஒரு ஆள் வந்து பிடிச்சிருக்கலாம்ல, என்ன ஆயிருக்கும்? அப்படி ஆயிருந்தா முன்னாடி விரட்டி விடணுமா இல்லையா? அதை அவ விரட்டி விட்டு எல்லாத்தையும் காலி பண்ணணும்னா ஒழுங்கானவனை அல்ல வேணும்னு இதை செஞ்சேங்கிறான். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இது எப்படி நடந்து இப்படி எல்லாம் இருக்கு. இப்படி இருக்கிறவன் எத்தனை பேரு? அல்லாஹ் சொன்னா நம்பணுங்கிற எத்தனை பேர்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா நம்பணுங்கிற எத்தனை பேர்? இதை வந்து அல்லாஹ் ஒரு நிறைய பேர் இப்படி செய்யறான். கிபிலா மாத்துறதுக்கு அப்படித்தான் அல்லாஹ் சொல்றான். எதுக்கு இதை மாத்தணும்னு கேட்டா, இல்லாலி நஅலம எத்தபியுர் ரசூல், ரசூலை பின்பற்றவன் யாருன்னு தெரியணும், வெளியே தெரிஞ்சாகணும். ரசூல் என்ன சொன்னாலும் செய்ய தயாரா, இல்லைன்னா உன் விருப்பத்தை சொன்னாதான் செய்வியா, அதுக்கு தெரிஞ்சாகணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பக்கம் கொஞ்ச நாள் அந்த பக்கம் கொஞ்ச நாள் நான் மாத்தினேங்கிறான் அல்லாஹ். முதல்ல காபத்துல்லா, அப்புறம் பைத்துல் முகத்தஸ், அப்புறமா மறுபடியும் காபத்துல்லான்னு மாத்தினானே. எதுக்கு? என்னடா இவருக்கு இதே வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு போறவன்லாம் போ, மிச்சமா உள்ள இரு, ஸ்டடியா உள்ள இரு. மக்காவுல ஒருக்கா அப்படி காலி பண்ணா, மதுராவுல ஒருக்கா எல்லாம் காலி பண்ணான். மக்காவுல மேராஜை வச்சுக்கிட்டு ஃபில்டர் பண்ணான்.